ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. அனைவருமே எப்படி இருக்கீங்க? உங்க குடும்ப உறுப்பினர்கள், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் எப்படி இருக்காங்க? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோங்க. இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் இருக்கு, என்ன அதிர்ஷ்ட நிறம், என்ன அதிர்ஷ்ட எண் என்ன, திருமண வாழ்க்கை இன்னைக்கு எப்படி இருக்கும், லவ் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் என அனைத்துமே இன்னைக்கு நமது ராசிக்கு எப்படி ஸ்பெஷலாக அமையுங்கிற ஸ்பெஷலான ராசி பலன்களை மட்டும்தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகுங்க. ஏன்னா நீங்க உங்களுடைய ராசி பலன்கள் வர வரைக்கும் வெயிட் பண்ண தேவையில்லை. டேரெக்டாக உங்க ராசி பலன்களை நீங்க டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் கேட்டுக்கலாம். மேலும் இது வரைக்கும் நீங்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு ஆதரவு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கும் பெனிஃபிட்டுங்க. எப்படின்னா தினசரி உங்களுக்கு புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்கும். எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவு கிடைக்குங்க. ஒருவேளை நீங்க இந்த வீடியோ வந்து ஞாயிற்றுக்கிழமையே பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா 20ஆம் தேதி திங்கட்கிழமைக்கு உண்டான ராசி பலன்கள். எங்கெங்க ஞாயிற்றுக்கிழமை உண்டான ராசி பலன்கள் எங்கெங்கன்னு கேட்டீங்க அப்படின்னா வீடியோ நடுவில் நான் ஐ பட்டனில் லிங்க் கொடுக்குறேன். அதை நீங்க கிளிக் பண்ணி ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களை ஒருவேளை நீங்க பார்க்கணும்னு ஆசைப்பட்டா பார்த்துக்கலாம். அப்படி இல்லைனாலும் நமது சேனலோட ஹோம் பேஜில் போயிட்டு அந்த ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்கள் 19ஆம் தேதி ராசி பலன்கள் நீங்க பார்த்துக்கலாங்க. இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் நவம்பர் மாதம் 20ஆம் தேதி 2023ஆம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் கார்த்திகை மாதம் 4ஆம் நாள். இன்றைய தினம் சோமவார கார்த்திகை தினம் நண்பர்களே. இன்றைய தினம் சிவன் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கடகராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் காலை 11:04 வரை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதன் பிறகு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது. ஸோ சந்திராஷ்டம தினம் இன்னைக்கு உங்களுக்கு காலையிலே ஆரம்பிக்கிறதுனால முக்கியமான சில வேலைகள், முக்கியமான சில முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கள், செலவுகள் எல்லாத்தையுமே நீங்க காலை 11 மணிக்குள்ள முடிக்கிறது உங்களுக்கு உசிதமான ஒரு விஷயமாக அமையுங்க. அதன் பிறகு உங்களுக்கு முடிவெடுக்கக்கூடிய திறனில் சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்படலாம். அதனால இன்னைக்கு நீங்க கொஞ்சம் பொறுமையாக காலை நேரத்திலேயே எல்லா வேலைகளும் முடிக்க முயற்சிகளை மேற்கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க. நீங்கள் நினைத்த பணிகள் நிறைவேற்றுறதுல கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். நீங்க விவேகமா செயல்பட்டால் நீங்கள் அதிகமான வெற்றிகளை பெற முடியுங்க. வேகம் தேவையில்லை. எதிரிகளுடைய பலம் கூடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் விழிப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு சலுகைகள் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதமாகலாம். அல்லது பொறுமையாக நீங்க சில விஷயங்களை ஹேண்டில் பண்ண வேண்டியது இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக உங்களுக்கு அமையலாம். ஸோ பொறுமையை இன்றைய தினம் நீங்கள் கடைபிடியுங்கள். உத்தியோக பணிகளில் கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். பொறுமையாக இருக்கணுங்க. நீங்க வார்த்தைகளை கவனமா இருக்கணும். யாரையும் எளிதில் நம்பக்கூடாதுங்க. நீங்கள் வந்து மற்றவங்களை வந்து நம்பி நீங்க வேலைகள் செய்யணும் அப்படின்னா அது காலை நேரத்திலேயே செய்யறது உங்களுக்கு நல்லதுங்க. அதன் பிறகு நீங்க யாரையும் நம்பாதீங்க. குழந்தைகள் இடத்துல பழகும்போது கொஞ்சம் கனிவாக நடந்துக்க வேண்டியது அவசியம். வியாபாரத்துல வாடிக்கையாளர்களிடம் கொஞ்சம் அனுசரித்து போங்க. இந்த தினம் நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போறது மூலமாக வியாபார வாழ்க்கை இன்னும் சிறப்பாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியுங்க.
மற்றவங்க மீது வந்து நீங்க அதிகமான எதிர்பார்ப்புகளை வச்சுக்கூடாது. மற்றவங்க உதவி செய்வாங்க அப்படின்ட்டு நீங்க உதவிகளை எதிர்பார்த்து காத்திருக்காதீங்க. இன்றைய தினம் உங்க எதிர்பார்ப்பை குறைச்சிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள் மூலமாக மனசுல சின்ன சின்ன சஞ்சலங்கள் ஏற்படலாம். அதனால அரசு தொடர்பான விஷயங்களை கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருங்க. யாரையுமே நம்பாதீங்க. இன்றைய தினம் நீங்கள் மிகச்சிறப்பாக நல்ல பலன்களை பெறுவதற்காக நீங்கள் வந்து உங்களை நம்பி நீங்கள் வந்து சில காரியங்களை திட்டமிட்டு நீங்கள் செயல்படுத்த முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். காலை நேரத்திலே எல்லா திட்டங்களையும் நீங்கள் நிறைவேற்றுவதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களுடைய அழகான தோற்றம் காரணமாக மற்றவங்க வந்து ஈஸியாக நீங்கள் அட்ராக்ட் பண்ணுவீங்க. மற்றவங்க கவனத்தை அட்டென்ஷன் வந்து ஈஸியாக பெறுவதற்கு உகந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும் என்றாலும் வியாபாரத்தில் கிடைக்கக்கூடிய லாபத்தை வந்து நீங்கள் பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது அவசியங்க. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. வியாபாரத்தில் கொஞ்சம் பொறுமையாக சூதானமாக நடந்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. பல வியாபாரிகளோட முகத்தில் இன்னைக்கு சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரித்தாலும் நீங்கள் பணத்தை வந்து ரொம்ப ஜாகிரதையாக ஹேண்டில் பண்ணணும். யாரை நம்பி வந்து பணத்தை கடன் கொடுக்கறது இன்னைக்கு வேண்டாம். காலை நேரத்திலேயே நீங்கள் முடிவெடுத்து சில முக்கியமான விஷயங்களுக்கு கடன் கொடுப்பது சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் காலை நேரத்திலேயே முடிவெடுக்கிறது நல்லதுங்க. பணம் சம்பந்தமான விஷயங்களை யாரும் நம்பாதீங்க. இன்னைக்கு கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் மிக முக்கியத்துவம் இல்லாத சில அற்ப விஷயங்களுக்காக நேரத்தை அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணக்கூடாதுங்க. மேலும் உங்கள் பேச்சு திறமையும் அதை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. தேவையில்லாத வாக்குவாதங்கள் யார்கிட்டையும் வேண்டாம். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலுடனான காதல் வாழ்க்கை இன்றைய தினம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. நல்ல ஒரு பூத்து குலுங்கக்கூடிய பூந்தோட்டமாக உங்கள் காதல் வாழ்க்கை இன்றைய தினம் மலரும். இருந்தாலும் இன்றைய தினம் உங்கள் காதலர்களோடு பழகும் போதும் சில முக்கியமான முடிவுகள் இன்னைக்கு எடுக்கிறத நீங்க தவிர்த்துவிட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்க பேச்சுக்களில் கவனம் வேண்டுங்க. பேச்சுக்களில் கனிவு வேண்டும். இல்லைன்னா நீங்க கடுமையாக நடந்துக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் நீங்க அமைதியாக இருந்தது நல்லதுங்க. கனிவாக பேசுங்க, இல்லைன்னா பேசாமல் இருந்தது நல்ல விஷயமாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் தேவையில்லாத விஷயங்களை மனசில் செலுத்தி நீங்கள் தேவையில்லாத நேர விரயத்தை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாதுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் இனிமையான ஒரு நாளாக நீங்க மாற்றிக்க முடியுங்க. அது உங்க கையில தான் இருக்கு. ஏன்னா உங்களது வாழ்க்கை துணை இன்னைக்கு நல்ல ஒரு மூட்ல தான் இருப்பாரு. ஸோ அதை நீங்க சிறப்பாக மாத்திக்கணும் அப்படின்னா நீங்கள் அவர் கூட இணக்கமாக நடந்து கொள்ள வேண்டியது, ஃபிளெக்சிபிளாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியங்க. வார்த்தைகளை ரொம்ப கவனமா இருக்கணும். முக்கியத்துவம் இல்லாத விஷயங்கள் எல்லாம் நீங்க இன்னைக்கு வாழ்க்கையில செய்யக்கூடாதுங்க. நீங்க ஈஸியாக மற்றவங்களை அட்ராக்ட் பண்ணி நீங்க ஈஸியாக கவரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்க உங்களுடைய புதிய நண்பர்கள் நீங்க பழகும்போது உங்க ரகசியங்களை யார்ட்டையும் ஷேர் பண்ணிக்காதீங்க. இன்றைய தினம் கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு கூட்டாளிகள் மூலமாக சின்ன சின்ன குழப்பங்கள் வந்து போகலாம். இருந்தாலும் வந்து நீங்க பொறுமையாக சில விஷயங்களை ஹேண்டில் பண்ண மூலமாக நீங்கள் மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை பெற முடியும். எந்த ஒரு கூட்டாளிகளுடைய பிரச்சனைகளையும் நீங்கள் சமாளிக்க முடியுங்க. ஏன்னா எதிரிகள் பலம் கூடக்கூடிய இந்த தருணத்தில் நீங்க பொறுமையாக இருக்கணும். இன்றைய தினம் உங்க கவனங்கள் கூடுதலாக உங்க பணிகளை வைக்கும்போது யாரையுமே நம்பாம உங்க வேலையை நீங்களே செய்து முடிக்கும் போது இன்றைய தினம் மிகச்சிறப்பாக ஒரு நாளாக அமைங்க. வார்த்தைகளை கவனம் வேண்டும். இன்றைய தினம் பணம் செலவழிக்கிறதுலையும் கொஞ்சம் கவனமா இருங்க. பணத்தை யாருக்கிட்டையும் கொடுத்து ஏமாந்துடாதீங்க. மேலும் நீங்க பயத்தை மனசுல விட்டெழுத்து தன்னம்பிக்கையோடு செயல்பட வேண்டியது அவசியங்க. ஆனா புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணணும்னா காலை 11 மணிக்குள்ள ட்ரை பண்ணுங்க. அதன் பிறகு நீங்கள் ட்ரை பண்ணக்கூடாதுங்க. இன்றைய தினம் மிகச்சிறப்பாக மாறுவதற்கு நீங்கள் நான் மேலே சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அதுக்கு தியானம், யோகா போன்றவற்றை செய்யலாம். இல்லற வாழ்க்கையில இன்றைய தினம் உங்களுடைய வாழ்க்கை துணையின் மீதான எதிர்பார்ப்புகள் எல்லாமே நீங்க சில எதிர்பார்ப்புகளை வந்து குறைச்சிக்கிறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. இன்றைய தினம் சிறப்பான ஒரு இல்லற வாழ்க்கை உங்களுக்கு இருந்தாலும் நீங்க அதிகமா வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணி நீங்க ஏமாறக்கூடாதுங்க. அதனால திருமண வாழ்க்கையில இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். அப்படி இருந்தாலுமே வந்து இன்னைக்கு வார்த்தைகளை கவனமா இருங்க. இன்றைய தினம் இனிமையான ஒரு நாளாக உங்களுக்கு திருமண வாழ்க்கையில நீங்க மாற்றிக்கொள்ள முடியும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நீங்கள் ரெட் கலரையும் மெரூன் கலரையும் பயன்படுத்தினால் அது உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறங்களாக அமையுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 5, 5ஆம் நம்பரை பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரம் நண்பராக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வாழ்க்கையில் கிடைக்க நீங்கள் கண்டிப்பாக பொறுமையுடன் செயல்பட வேண்டியது அவசியங்க. நீங்கள் நினைச்ச காரியங்களில் நிறைவேற்றுறதுல சின்ன சின்ன சேஞ்சஸ் ஏற்படலாம். அது ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய சூழல் ஏற்படலாம். ஸோ மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. யாரையும் எளிதில் நம்ப வேண்டாம். இந்த தினம் பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு கனிவாக பேசுறது ரொம்ப அவசியங்க. குறிப்பாக குழந்தைகள்கிட்ட அன்பாக கனிவாக பேசுங்க. அலுவலக பணிகளையும் கூடுதல் கவனத்தோடு உங்கள் பணிகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியங்க. மகிழ்ச்சியான ஒரு நாளாக கண்டிப்பாக உங்களுக்கு மாறும். உங்களது கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்களை நீங்கள் நினைச்சபடி நடக்காமல் போகலாங்க. அதனால கொஞ்சம் சஞ்சலங்கள் ஏற்பட்டாலும் இன்னைக்கு பொறுமையாக இருங்க. உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நாளாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. கனிவாக நடந்துக்க வேண்டியது அவசியம். ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் மற்றவங்க மீதான எதிர்பார்ப்புகளை நீங்கள் குறைச்சிக்கிட்டு உங்கள் வேலையை நீங்களே செய்து முடிங்க. வேகம் தேவையில்லைங்க. விவேகமாக செயல்பட்டால் வெற்றிகள் உண்டு. கொஞ்சம் அனுசரித்து போங்க. வியாபாரத்திலையும் சரி உங்கள் அலுவலகத்திலும் சரி அனுசரித்து போங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். நீங்கள் விவேகமாக செயல்பட்டால் வெற்றிகள் உண்டு. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.